யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை, செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை. ஓசானா உன்னத தேவனே, ஓசானா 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 ஓசானா. ஆண்டவரே, இதோ இந்த நாளுக்காக உம்முடைய திருப்பாடுகளின் ஞாயிறை கொண்டாடுவதற்காக உம்மால் அழைக்கப்பட்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இந்த நாளிலே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தும், எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு உள்ளங்களே, இன்றைய நாளுக்குரிய சிந்தனையாக மறைநூல் வாக்கு. பாஸ்கா என்னும் புளிப்பற்ற அப்ப விழா நிகழ இன்னும் இரண்டு நாட்கள் இருந்தன. தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞரும் இயேசுவை எவ்வாறு சூழ்ச்சியாய் பிடித்து கொலை செய்யலாம் என்று வழி தேடி கொண்டிருந்தனர். ஆயினும் விழாவின் போது வேண்டாம், ஒருவேளை மக்களிடையே கலகம் ஏற்படக்கூடும் என்று நினைத்தனர். அன்பு உள்ளங்களே, இன்றைய நாள் குருத்து ஞாயிறு அல்லது குருத்தோலை ஞாயிறு அல்லது ஆண்டவரின் திருப்பாடுகளின் ஞாயிறு என்று இந்த நாள் வழங்கப்படுகிறது. அருமையான அன்பு உள்ளங்களே, எண்ணி பாருங்கள். இந்த நாளுக்குரிய அற்புதமாக செய்தியாக நாம் நினைப்பது ஆண்டவருடைய பாடுகளை பற்றி நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். திருவள்ளுவர் அழகாக சொல்வார், தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும் பொன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து.
அப்ப தொழுத கை உள்ளும் படை ஒடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து என்று சொல்லுகிற போது, ஒருவன் கரம் ஒருவன் கரம் குவித்து வணங்குகிற போது அந்த கரத்தின் உள்ளே கத்தி கூட இருக்கும். அப்படி என்றால் எச்சரிக்கையாயிரு, யாரிடத்திலும் நம்பிக்கை கொள்ளுகிற போது விழிப்பாயிரு என்கிற செய்தியை அழகாக சொல்லுகிறார். ஒரு தந்தை தன்னுடைய அன்பு மகனை தன்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் உள்ள ஒரு மரத்தின் கிளையின் மீது ஏறி அமர சொல்லுகிறார். அந்த கிளையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மகனை அந்த தந்தை என்ன சொல்லுகிறார் என்றால், அன்பு மகனே, உன்னுடைய அப்பா நான் தாங்கிக் கொள்ளுகிறேன், நீ அங்கிருந்து கீழே குதி என்று சொல்லுகிறார். அந்த மகன் ஒரு நிமிடம் தயங்குகிறான். அடுத்த கணபோது, இதோ என் அப்பா தானே கீழே நிற்கிறார், அவர்தானே என்னை அழைக்கின்றார் என்று சொல்லி அடுத்த நிமிடமே யோசித்த அடுத்த நிமிடமே அவன் மேலிருந்து கீழே குதிக்கிறான். அவ்வாறு குதிக்கின்ற போது தந்தையாய் தாங்கிக் கொள்ள வேண்டியவர் அவரை தாங்கிக் கொள்ளாது விட்டு விடுகிறார். அந்த மகன் கீழே விழுந்து விடுகிறான். விழுந்த உடனே மகனுக்கு கைகால் பிசகி அங்கே ஒரு விதமான வலி ஏற்படுகிறது. அப்போது தந்தை ஒரு விதமாக மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இருக்கிறார். அப்போ மகன் கேட்கிறான், அப்பா, என்னை நீர் தாங்கிக் கொள்வதாக சொன்னீரே, இப்படி விட்டு விட்டீரே என்று சொல்லும் போது தந்தை கொடுத்த முதல் பாடம் தன்னுடைய மகனுக்கு, யாரையும் நம்பாதே, உன்னுடைய அப்பனாகி என்னையும் நீ நம்பாதே என்று சொல்லி அந்த மகனுக்கு முதலில் அற்புதமான ஒரு பாடத்தை கற்பிக்கிறார். அருமையான அன்புள்ளங்களே, இந்த நிகழ்வை இன்றைய நாளுக்கு நான் ஏன் கொண்டு வருகிறேன் என்று சொன்னால், நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த உலகத்திலே நிகழ்த்தும் போது அனைத்து மக்களும் அவர் மீது நம்பிக்கை கொள்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அந்த மக்களை உடனடியாக அப்படியே நம்பவில்லை. ஏன் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனையும் மனிதனுக்குள் இருக்கிற உள் உணர்வையும் அறிபவர், மிக சோதித்து அறிபவர். அது மட்டுமல்ல, அனைவரை பற்றி நன்றாக அவருக்கு தெரியும். அவ்வாறு இருக்கின்ற போது அருமையான அன்பு உள்ளங்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பார்வை குருத்து ஞாயிறு இன்றைய நாளிலே ஆண்டவர் பெயரால் வருகிறவர், ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் போற்ற பெறுக, விண்ணகத்திலே அமைதியும் மாட்சியும் உண்டாகுக என்று ஆர்ப்பரிப்போடு வரக்கூடிய இந்த மக்கள் இன்னும் அடுத்த ஒரு நாளிலே, ஓரிரு நாட்களிலே, குறிப்பாக பெரிய வெள்ளிக்கிழமை அன்று இவர்கள் என்ன சொல்வார்கள், என் நிலைக்கு இவர்கள் ஆளாக்கப்படுவார்கள் என்பது ஆண்டவருக்கு எல்லாம் தெளிவாக தெரியும். யாக்கோபு திருமுகத்திலே நாம் வாசிக்கின்றோம். அதிகாரம் மூன்று வசனம் பத்திலே வாசிக்கிற போது, போற்றுதலும் தூற்றுதலும் ஒரே வாயிலிருந்து வருகிறது. ஆகவே தான் போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், புழுதி வாரி தூற்றுவார் தூற்றட்டும். ஆண்டவர் தாமே இகழ்ச்சியிலும் புகழ்ச்சியிலும் சம சீர்நிலையில் இருந்து மக்களாகி நம் ஒவ்வொருவரையும் அவர் தாங்கிக் கொள்ளுகிறார். என் அருமையான அன்புள்ளங்களே, எண்ணி பாருங்கள். ஆண்டவர் தன்னை அடிப்போருக்கு முதுகையும், தாடியை பிடுங்குவோருக்கு தாடையையும், நீவி உமிழ்வோருக்கும் நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் தன்னுடைய முகத்தை அவர் மறைத்துக் கொள்ளவே இல்லை. அப்பேற்பட்ட ஆண்டவர் மனிதருடைய மனிதர் தரக்கூடிய அந்த மகிமையை, அந்த போற்றுதலை, அந்த வணக்கத்தை, அந்த மரியாதையை அவர் தேடவில்லை. மாறாக தன்னை இந்த உலகுக்கு அனுப்பிய அர்ப்பணித்திட்ட தந்தையின் அந்த மகிமையை அவர் தேடினார். ஆகவேதான் அருமையான அன்புள்ளங்களே, கடவுளாய் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டிய நம் ஆண்டவர் அத்தன்மையை விட்டு விலகி சதா மனித நிலைக்கு கீழே இறங்கி வந்து, அதுவும் சாவை ஏற்கும் அளவுக்கு, சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தான் கீழ்ப்படிந்தார். அந்த சாவை ஏற்றார். ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து எந்த ஒரு காரியத்தை எடுத்தாரோ அந்த காரியத்தை முழு மூச்சோடு முழு இலக்கோடு அதை நிறைவேற்றுகிறார். ஆகவே தந்தையாம் இறைவன் அந்த முழு இலக்கோடு முழு உள்ளத்தோடு நிறைவேற்றிய தன் மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இறந்த நிலையிலிருந்து மீண்டும் அவரை உயிர் பெற்று உயிரோடு எழுப்புகிறார். அருமையான அன்புள்ளங்களே, இந்த நாளிலே நாம் கவனிக்கப்பட வேண்டியது, நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணகத்திலே வந்தது யாருக்காக? உங்களுக்காக, நமக்காக. அவர் பாடுகள் பட்டது யாருக்காக?
உனக்காக, நமக்காக. அவர் காரி உமிழப்பட்டதும் நிந்தைக்கு ஆளாக்கப்பட்டதும் யாருக்காக? உனக்காக, எனக்காக. அப்படி இருக்கும்போது என் அருமையான அன்பு உள்ளங்களே, மனித நேயத்தை மனித சமுதாயத்திலே முழுமையாய் விதைக்க வந்த அந்த மானிட மகனை எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிற சமுதாயத்துக்கு ஆண்டவர் சொல்லுகிற செய்தி என்னவாக இருக்கும்? நாம் பார்க்கிறோம், இரண்டு நபர்கள் ஆண்டவர் பிடிபட்ட போது ஒரு நபரை பிடித்து அப்பாதையிலே கொண்டு வரும்போது அந்த மனிதன் என்ன செய்கிறான்? தன் மேலுடை போர்வை போர்த்தி கொண்டு வருகிற போது வெறும் உடம்போடு வருகிற அவன் பிடித்த உடனே ஐயோ இது எனக்கு வேண்டாம் என்று சொல்லி விலகி ஓடுகிறான். அதே போல அருமையான அன்புள்ளங்களே, ஆண்டவருடைய வாழ்க்கையில பார்க்க எவ்வளோ புதுமைகள் அற்புதங்கள் நிகழ்கிறது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இஸ்ராயேல் மக்கள், அங்கே இருக்கக்கூடிய மறைநூல் அறிஞர்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மூப்பர்கள், அங்கே இருக்கக்கூடிய தலைமை சங்கம், அங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விலகி விலகி போகிறார்கள். ஆனால் பாருங்கள், நூற்றுவ தலைவன் சொல்லுகிறான், இந்நிகழ்வுகளை எல்லாம் கண்டுகொண்ட நூற்றுவ தலைவன் இவரே கடவுளின் மகன் என்று சொல்லி அவர் மீது நம்பிக்கை கொள்ளுகிறார். அருமையான அன்புள்ளங்களே, இத்தகைய உண்மையும் நன்மையும் நிறைந்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது அன்பு கொண்டிருக்கிற நாம் வெறும் அன்பாக இல்லாதபடி அது செயல் வடிவத்துக்குரிய அன்பாக, ஒருவர் மற்றவருக்கு உடன்படுகிற அன்பாக, மனிதநேய அன்பாக அவருடைய அன்பிலே நாம் ஈடுபடும் போது அவருடைய பாடுகளிலே பங்கு பெறுகிறோம். அந்த பாடுகளில் நாம் பங்கு பெறும் போது அவருடைய மாட்சிமையிலே நாம் பங்கு பெற முடியும். அத்தகைய மாட்சிமை நமது வாழ்வுக்குண்டான இலக்காக, அதுவே நம்முடைய நோக்கமாக அமைய ஒரு நிமிடம் ஆண்டவரிடத்திலே கரம் குவித்து நாம் ஜெபிப்போம். மிகவும் இரக்கமுள்ள தந்தையே, அருமையான நேரத்துக்கு நான் நன்றி சொல்கிறேன். இதோ இந்த Mother TV வழியாக உலக மக்களுக்கெல்லாம் அற்புதமான இந்த செய்தியை உம்முடைய அன்பு மகன் திரு லூர்துசாமி மற்றும் ஸ்டெல்லா இந்த அற்புதமான காரியத்தை பலவிதமான சூழல்களுக்கு மத்தியிலே பொருளாதார குறைவாக இருந்தாலும் இருப்பினும் தான் செல்லக்கூடிய இடங்களிலே அவர்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு அனுபவமும் என் ஆண்டவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும், என் தேவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி அழைத்த இறைவன் அவர்களை கைவிடாது தாங்கி செல்லுகிறார். தேவனே, என் அன்பு ஆண்டவரே, அந்த உள்ளங்களை நீர் ஆசிர்வதியும். தொடர்ந்து இந்த பணி சிறப்பாக நடைபெற அந்த குடும்பத்தை ஆசிர்வதியும். மேலும் இந்த நாளிலே இந்த செய்தியை இந்த ஊடகத்தின் வழியாக கண்டு கொண்டிருக்கிற அன்பு மக்களே, உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசிர்வதிக்கிறார். இந்த அற்புதமான ஆண்டவரின் திருப்பாடுகளின் ஞாயிறு இன்று உங்களுடைய ஒவ்வொருடைய குடும்பத்தில் உள்ள கஷ்டங்களை, பாரங்களை ஆண்டவர் தாங்கிக் கொள்கிறார். ஆண்டவரை நோக்கி நாம் செல்வோம். சுமைகளோடு இருக்கிற நாம், சோர்ந்து போய் இருக்கிற நாம் அவரை நோக்கி செல்வோம். கண்டிப்பாக நமது சுமையை இறக்கி நமக்கு சுகம் கொடுப்பார். ஆண்டவர் என்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.